திருப்போரூர் அடுத்த பையனூர் பகுதியில் உள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த பையனூரில் இயங்கி வரும் விநாயகா மிஷன் ஆறுபடை வீடு தொழில்நுட்ப கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு மற்றும் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திருச்சி புனித ஜோசப் கல்லூரியின் செயலாளர் முனைவர் ஆரோக்கியசாமி சேவியர் கலந்து கொண்டு மாணவர்கள் இடையே பேசுகையில், பட்டம் பெறவுள்ள மாணவ மாணவியர்களாகிய நீங்கள் இன்றைய போட்டி நிறைந்த இவ்வுலகில் சவால்களை எதிர்கொள்ளும் விதமாக திறனை வளர்த்துக் கொண்டு உங்களை முன்னிலைப்படுத்த வேண்டும். கனவை நனவாக்க புதிய முயற்சிகளை மேற்கொண்டு அயராது கற்க வேண்டும். கல்வி ஒன்றே உங்களை உயர்த்தும் எனவும், கற்றல் என்பது வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டியது என்றும், கல்வியே உங்களை காக்கும், உங்களுக்கும் உங்கள் பெற்றோருக்கும் சமூகத்திற்கும் நம் நாட்டிற்கும் பெருமையை தேடித்தரும். எனவே அத்தகைய கல்வியை நீங்கள் தொடர்ந்து கற்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுரை கூறினார். அதன் பின்னர் மாணவர்கள் உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு பட்டங்களை பெற்றனர். இவ்விழாவில் இளங்கலை பிரிவில் 187 மாணவ மாணவியர்களும், முதுகலை பிரிவில் 20 மாணவ மாணவியர்களும் பட்டம் பெற்றனர். விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.